தமிழ் சமூகம் வந்து ஒவ்வொரு இடங்களிலும் ஒடுக்கப்பட்டு வருது, மறுதளிக்கப்பட்டு வருது. ஏற்கனவே தமிழ் சமூகம் அக்கக்கா சாதியாக மதமாக பிரிந்து கிடக்கும் போது இந்திக்காரனை கொண்டு எஸ்ஐஆர்ங்கிற திட்டத்தின் மூலமாக 13வது ஆவணத்தின் மூலமாக உள்ளே இணைக்கப்படுறாங்க. அப்படிங்கும்போது அந்த வெளிமாநில தொழிலாளர்கள் வந்து இங்க வாக்குரிமை பெறாங்க. அப்படிங்கும்போது தமிழருடைய தமிழ் மண்ணில் வாழக்கூடிய சமூக மக்களினுடைய வாக்குரிமை, அதாவது பெரும்பான்மை வீழ்த்தப்படும். கிட்டத்தட்ட பீகார்ல மட்டும் 6 லட்சம் பேர் வாக்குரிமை இழந்திருக்காங்கன்னு. இதுல 60,000 பேர் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 60,000 பேர்ல ஒரு 20,000 பேர் ஒரு தொகுதி, ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு 20-30,000 பேர் வாக்குரிமை வாங்கினா அவன் யாருக்கு ஓட்டு செலுத்துவான்? பிஜேபிக்கு ஓட்டு செலுத்துவான். அப்போ இங்க இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாக்குகள் வந்து அதிகாரம் வந்து பெரும்பான்மை வந்து இன்னொருவருடைய கைகளுக்கு போகப்படுது. சென்னையில ஒரு பகுதியில வந்து இப்ப அந்த வடமாநில தொழிலாளர்கள் வாக்கு செலுத்தாம வெல்ல முடியாதுங்கிற நிலை இருக்குதா இல்லையா? இது தமிழ்நாடு முழுவதும் இன்னும் வர்றதுக்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகும்? அதனால இந்த எஸ்ஐஆர் முழுவதுமாக எதிர்க்கணும். அதை எதுவும் செய்யல. ஃபார்ம் எப்படி எழுதுறது, இதுல டிக் பண்ணணும், இதுக்கு வந்து நாங்க இப்ப தனி ஆட்கள் அனுப்புறோம் அப்படின்னு திமுக பேசிக்கிட்டு இருக்கு. இதுல எதுக்குன்னா எப்படி எதுக்கணும்? எஸ்ஐஆர் வேண்டாம், எப்பவும் போல நேரடி பதிவு பண்ணு, வெளிமாநில தொழிலாளர்கள் உள்ள வந்து வாக்கு போடக்கூடாது, அதை நிறுத்துறதுக்கு வழிவகை செய்யி, ஒப்புகை சீட்டு அங்கிருந்து பதிவு சீட்டு கொண்டு வர சொல்லு, எத்தனை ஆண்டு காலம் இங்க இருப்பாங்க, எத்தனை ஆண்டு காலம் இவர்கள் பணி செய்வார்கள், இதற்கான தரவுகளை அரசு எடு. இது போன்றத கருத்துக்களை முன்வைக்கணுமா? இல்ல இந்த ஃபார்ம் எழுதுறது கஷ்டமா இருக்கு, எழுதுறது கஷ்டமா இருக்கிறதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அப்போ உனக்கு எழுதுறதுக்கு ஒரு கஷ்டமா இருக்குன்னா ஒரு பிரச்சனையா? அதை விட்டுவிட்டு இவங்க எழுதுறதுக்கு ஆள் போடுறான், கூட 10 நாள் வேணும், 20 நாள் வேணும், பைத்தியக்காரங்க. எதிர்க்கிறதுனா என்னது? இது வேண்டாம், எஸ்ஐஆர் வேண்டாம். ஏன் வேண்டாம்? இந்த மாதிரி தொழிலாளர்கள் வந்து எங்களுடைய வாக்குரிமை, எங்களுடைய பெரும்பான்மை வீழ்த்தப்படக்கூடிய அபாயம் இருக்கு, அதனால வேண்டாங்கிறதா? இல்ல எஸ்ஐஆர் இதனால எழுத முடியல அதனால வேண்டாங்கிறதா? இது எப்படின்னு பாரு. இதனால இப்ப கூடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எல்லாருமே அவர்களுடைய வாக்கை சரியா வச்சுக்கிடணும், நம்ம இந்த நேரத்துல தப்பிச்சுக்கிடணும், நாம வீழ்த்தப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருக்காங்க ஒழிய, இன்னும் வருங்கால தலைமுறைகள், வரக்கூடிய பிள்ளைகள், சிறு குழந்தைகள், நம்மளுடைய குழந்தைகளுக்கெல்லாம் ஆட்சி அதிகாரம் அவர்களிடத்துல ஒப்படைக்கப்படணும் அப்படிங்கிறதுல எந்த நோக்கமும் இல்லை. அதனாலதான் இது போன்ற மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், இது போன்ற இந்த பூமியை தோண்டி எடுக்கக்கூடிய, இயற்கைகளை அழிக்கக்கூடிய திட்டங்கள் வரும்போது இந்த எஸ்ஐஆர் போன்ற அதிகாரத்தை, வாக்குரிமையை, அதாவது பெரும்பான்மையை பிரித்து எடுத்து போகக்கூடிய இந்த இது போன்ற சூழல் ஏற்படும் போதெல்லாம் மௌனமா இருக்காங்க.
இதையெல்லாம் மாற்றணும்னா ஒரே மாற்று நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மண்ணின் விடுதலைக்காகவும் மக்களின் அதிகாரத்துக்காகவும் தமிழ் தமிழர் என்கின்ற தமிழ் வளர்ச்சிக்காகவும் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிற ஒரு கட்சின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதனால உங்களுடைய வாக்கை செலுத்துங்க, வெல்ல வைங்க, உங்கள் பிள்ளைகளை வந்து நாம் தமிழர் கட்சியில இணைங்க. அவர் இந்த சமூகத்தையும் மக்களையும் மண்ணையும் நேசிக்கிற ஒரு மகனாக மாறுவார். உங்கள் குடும்பங்களை பிள்ளைகளை நேசித்து போற்றக்கூடிய ஒரு பொறுப்பு மிக்க ஒரு இளைஞராக மாறுவார். சமூகத்தில் நடக்கக்கூடிய இந்த அவலங்களையும் மீது கோபம் கொள்கிற விழிப்பூட்டுகிற ஒரு சிந்தனையாளராக மாறுவார். அதனால தொடர்ந்து மக்களுக்கு சரியானதை கொண்டு சேர்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். கூட்டம் சேர்றதுங்கிறக்காண்டி கூட்டத்துக்கு பின்னாடி ஓடி போறது சரியானதில்லை. யார் ஜெயிப்பாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துறது சரியானதில்லை. எங்களுக்கு முன்னோர்கள் சொல்லி போனது அதுதான். சரியானது வென்றே தீரும்டா, நீ எதுக்கும் பயப்படாத, உறுதியா வெல்லுவோம் அப்படிங்கிற வாக்கு. அதை பின்பற்றி தான் நடக்கணும். சரியானது பின் மக்கள் செல்லணும். சும்மா கூட்டம் போது ஆடு மாடு தான் கூட்டமா போகும், பன்னி இனி தான் கூட்டமா போகும், அதுக்கு பின்னாடி போக முடியாது. மனுஷன்னா அதுக்கு இந்த ஆறறிவு இருக்கு, அதற்கான சிந்தனை இருக்கு, வருங்கால தலைமுறை பற்றின ஒரு முழு சிந்தனை இருக்கு, அதன்படி தான் நடக்கும். நன்றி.